ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கேன். மொத்தமாக அறுபத்தஞ்சு லட்ச ரூபா மூணு வீடு சேர்த்து. அதுவும் குற்றாலம் வியூ பாயிண்டோட எப்படி இருக்குது பாருங்கள். மலை அடிவாரம் எல்லாம். மொ- மொத்தம் அஞ்சு பெட்ரூமு, மூணு ஹாலு, மூணு கிச்சனு, மூணு வீடு. அந்த மாதிரியான லொக்கேஷனில் ஸ்பாட் எல்லாம் பாருங்கள். வல்லம் சிலுவை முக்குனா தெரியும். நாலு சென்ட் ஏரியாவில் மொத்தமாக இருக்குது. நம்ம நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம். இதுவும் ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம். கீழோடி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் தான். சூப்பரான லொக்கேஷனில் இருக்குது. வாங்க, வீட்டை ஃபுல்லும் பார்ப்போம். யாரும் வாடகைக்கு விடணும், அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஏற்கனவே வாடகைக்கு தான் ஆள் இருக்குது. ஒரு அர்ஜென்ட் சேலாக அந்த ரேட்டு கொடுக்காங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்லா வியூ பாயிண்டோட உள்ள இடங்க. வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நேரடியாக வீட்டுக்குள்ளே போவாங்க. ரெண்டு வீடுமே தெற்க பார்த்த வீடு தாங்க. பக்கத்தில் இருக்கிறதும் சரி, இந்த ரெண்டு மாடி வீடும் சரி. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம். மிச்சம் ரெண்டு வீடுமே டபுள் பெட்ரூம். ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு வீடு வாடகைக்கு போதுங்க ஒரு வீடு. பாருங்கள், கீழே வந்து சிங்கிள் பெட்ரூம். நம்ம பார்க்க போகிற மொதல் வீடு தான். அருமையாக நல்லா பெரிய பெட்ரூமு, கிச்சன் வசதி, அட்டாச்சு பாத்ரூமு எல்லாம். வெளியும் ஒரு பாத்ரூம் இருக்குங்க. கிச்சனு பாருங்கள், ஸ்பேஸ் எல்லாம் பெரிய வீடாகவே இருக்குது. யாருனாலும் உடனே வாடகைக்கு வருவாங்க. ஏற்கனவே ஆள் இருக்க வீடு தான். சுற்றி இடம் போட்டு காம்பவுண்டு சுவர் போட்டு கட்டப்பட்ட வீடுங்க. டேரெக்டாக ஒன்று வெளியும் பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். வாங்க, மேலே உள்ள வீட்டை பார்ப்போம். இதுவும் மேலே நீங்கள் தனியாக நீங்கள் வந்து மேலே தங்கணுனாலும் தங்கிக்கலாங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்கிறதுனால மேலே தங்கிக்கலாம். ரேட்டை பற்றி கவலைப்படாங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். மேலே வந்து இப்போ தான் புதுசாக கட்டி சென்டிங் அடிச்சிருக்கறனால நல்லா குவாலிட்டியாக பில்டிங் வைஸ் பார்த்தா ஸ்ட்ராங்கு குறைய சொல்ல வேண்டாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ரேட்டுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என் ஐடியா கொஞ்சம் ஃபாலோ பண்ணிச்சுங்க அப்படின்னா நிறைய வீடியோ இதை போன்று வரும். எதுவும் வாங்கணும் விற்கணுனாலும் உடனே மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே தென்காசியை பொறுத்த வரைக்கும் எதுனாலும் சரி டேரெக்டாக ஓனர் தான். வந்தீங்கன்னா நீங்கள் வீட்டை பார்க்கணும். அடுத்து பக்கத்து வீடு, இந்த வீடும் தாங்க. ரெண்டு வீடும் சேர்த்து ஒரே ஆள், சிங்கிள் ஓனர், அவ்வளோதான். முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்போம். இது ரெண்டு பெட்ரூமுங்க. மேலேயும் ரெண்டு பெட்ரூம். அந்த வீட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டு பெட்ரூம். நல்லா கிச்சனு, அட்டாச்சு பாத்ரூமு, எல்லா வசதியும் இருக்குது. கிச்சன் வசதி, நல்லா ஸ்பேஸ் உள்ளது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பொருட்கள் எல்லாமே இருக்குங்க. பார்த்தோன்னா.